அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா முட்டை மசாலா கிரேவி.
இது சப்பாத்தி, நான் ரொட்டி, தோசை, ஒயிட் ரைஸோடு போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா அருமையாக இருக்கும்.
வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முட்டை கிரேவி செய்கிறதுக்கு முட்டையை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை கழுவிட்டு முட்டை வேகிறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்க்குறதுனால முட்டை வெந்து தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இது 10 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்கள், முட்டையை வேக வச்சு 10 நிமிஷம் ஆகுது. முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சுடுதண்ணிலேருந்து முட்டையை தனியாக எடுத்துகிட்டு ஆறதுக்கப்புறம் தோல் உரித்து எடுத்துக்குங்க. இப்போ வேக வச்ச முட்டையை நம்ம மசாலாவில் போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. 2 சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அடுப்போட தீயை கம்மி பண்ணிவிட்டு இப்போ மசாலாவை எண்ணெயில் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சு தோல் உரித்த முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு முட்டையில் மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு முட்டை நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா எல்லா பக்கமும் வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. முட்டை மசாலாவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்து வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். வதக்கி ஆற வச்ச வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. அது கூடவே 10 முந்திரி சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
இது கூடவே ரொம்ப புளிப்பு இல்லாமல் கெட்டியான தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்குங்க.
இப்போ முட்டை மசாலா செய்கிறதுக்கு நான் வெங்காயம் வதக்கின கடாயிலே 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் சோம்பு, 10 மிளகு, ஒரு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை,
2 ஏலக்காய். இப்போ எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்குங்க. இது பொரிஞ்சு வரட்டும்.
ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வர அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க.
இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதன் கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மசாலாவை வதக்கி விடுங்க.
மசாலா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதன் கூட நம்ம அரைச்சி வச்ச வெங்காய தக்காளி விழுது சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா 2-3 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. மசாலாலாம் நல்லா வதங்கி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமாக வச்சு மூடி வச்சு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இது கொதித்து வரட்டும். மசாலா 5 நிமிஷம் கொதிச்சிட்ருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு.
இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கஸ்தூரி மேத்தி 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை நல்லா கிரேவியில் கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷமாக நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா அருமையான டேஸ்ட்டில் முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.